நண்பர்களே நம்பிக்கை துரோகம் செய்யும் போது அதை எப்படி கையாள்வது?
ஓம் சாந்தி. எதிரி துரோகி ரெண்டு பேர் வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எதிரினா முன்னாடி இருப்பாங்க, தெரியும் இவங்க தான் நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறாங்க, இப்படி பேசுகிறாங்க, இல்லை இப்படி நம்மளை வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் துரோகி கூடவே இருப்பாங்க, நமக்கு தெரியாது இவங்க தான் நமக்கு குழி தோன்றாங்கன்னு. அதுதான் துரோகின்னு சொல்கிறது. அப்போ அந்த நம்பிக்கை துரோகம், ஒருத்தர் அவ்வளோ நம்ம நம்புகிறோம், நமக்கு நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க செய்வாங்கன்னு. ஆனால் அவங்க பின்னாடி மிகப்பெரிய ஒரு நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, நம்ம பெயரை கெடுக்கக்கூடிய, இல்லை நம்ம பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலைகள்லாம் செய்வாங்க. அப்போ எப்படி அவங்கள வந்து நம்ம மன்னிக்கிறது, எப்படி அவங்கள கையாளுறது? மனசு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறது ரொம்ப இயற்கையான விஷயந்தான். ஆனால் கூட அந்த நேரத்துலேயும் நாம் சில விஷயங்களை நமக்குள்ளே நம்ம புரிந்து கொண்டோன்னா இதுலேருந்து வெளியே வந்துடலாம். இப்போ துரோகம் செய்யக்கூடிய ஒரு மனிதர்கள் யாராக இருக்கிறாங்களோ அவங்கள வந்து நம்ம ஏன் வந்து மன்னிக்கணும் இல்லை மறக்கணும், இந்த ரெண்டில் ஏதோ ஒரு ஆப்ஷன் நம்ம வந்து சூஸ் பண்ணணும். அது எதுக்காகனா, நம்ம ஒரு பெரிய மனசுப்படி அவங்கள வந்து நம்ம மன்னிச்சிடலாம் அப்படிங்கிறத விட ஏன் நான் மன்னிக்கணும்னு புரிஞ்சுக்கணும். நான் எப்போ அவங்கள வந்து நான் மன்னிக்கிறேனோ, சரி எனக்கு நீ செஞ்சுட்ட நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு ஒரே ஒரு எண்ணத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு சக்தி நம்ம மனசில் வந்துருச்சுன்னா, நம்ம வந்து பெரிய மன வலியிலிருந்து மன உளைச்சல்லிருந்து நாம் காப்பாற்றப்படும். அப்போ என்னோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம் தானே, வாழ்க்கையில் என்னோட மன அமைதி ரொம்ப முக்கியம் தானே, நான் எந்த தவறும் செய்யலையே, தவறு செஞ்சது அவங்க தானே. அப்போ அதனால நான் என்னுடைய வாழ்க்கையோட அமைதி சந்தோஷத்தை ஏன் இழக்கணும்? அதனால நான் உன் பின்னாடி சிந்திச்சு நீ செஞ்சதை நினச்சி நினச்சி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் பேக் எடுத்தோம் அப்படின்னா, அந்த எண்ணத்தில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதில் இருந்து வெளியே வர முடியும். சரி, அப்படி மன்னிக்க முடியலன்னு இன்னொன்று என்ன, மறக்கிறது நினைக்கவே வேண்டாமே. நினைக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கிறாங்க. என் கூட இருக்க நல்லவங்களை நினைக்கலாம், நல்ல விஷயங்கள் என்ன வாழ்க்கையில் நடக்கிறத நினைக்கலாம், இறைவனை நினைக்கலாம். அப்படி நம்மளோட வே ஆஃப் திங்கிங், நம்ம சிந்திக்கக்கூடிய முறையை நம்ம மாற்றிக்கொண்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை முறை மாறிவிடும். அப்போ நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம விலகி இருக்கலாம். அதனால் ஒன்று நம்ம மன்னிச்சிடலாம், யாருக்காக? எனக்காக, என்னோட மன அமைதி மகிழ்ச்சிக்காக. இல்லாட்டினா நான் அதை நினைக்கவே வேண்டாம், மறந்துடலாம். கண்டிப்பாக அதை நம்ம ஈஸியாக அப்போ கையாள முடியும். ஓம் சாந்தி.